ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னாலே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அன்று பாரத பிரதமராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுக் கட்சிகள் ஆட்சி நடத்தும் மாநிலங்களில் அவர்களை நாங்கள் பழிவாங்க மாட்டோம் என்று அன்றைக்கு சொன்னார். ஆனால் அவர் சொன்னபடி நடந்துட்டு இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்டில் போடுவோம்னார். அதெல்லாம் சொல்லி நடந்தாரா நடக்கலையாங்கிறது அடுத்தது. ஆனால் மாற்றுக் கட்சிகள் நடத்தும் ஆட்சிகள் நடத்தும் மாநிலங்களில் அவர்களை பழிவாங்க மாட்டோம் என்று சொன்னார். ஆனால் இந்த கடந்த பத்தாண்டுகளிலே நாம் பார்த்து வருவது, மாற்றுக் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி நடத்துகின்றனோ அங்கே அந்த ஆட்சியை மாற்றுவது, அந்த கட்சிகளை உடைப்பது போன்ற செயல்களைத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு செய்து வருகிறது செய்து வருகிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். எனவே மாற்றுக் கட்சிகளை பழிவாங்குகின்ற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர் இன்றைக்கு மாற்றுக் கட்சிகள் நட ஆட்சி நடத்தும் மாநிலங்கள் மீதுதான் குறிவைத்து பழிவாங்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். அடுத்ததாக அதற்காக பழிவாங்குவதற்கு அவர் பயன்படுத்துகிற இது அடியாட்களாக தன்னுடைய இடியையும் அமலாக்கத்துறையை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக ப ஒன்று பலரையும் அச்சுறுத்தி அங்கே வந்து யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதாவில் அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளில் இருக்கிறார்களோ அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டால் அவர்கள் புனிதர்கள் என்று ஆக்கிவிடுகிறார்கள். சேராதவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அப்படி பார்க்கின்ற பொழுது மேற்கு வங்காளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த சுவேந்து அதிகாரி, அஸ்ஸாம் காங்கிரஸை சேர்ந்த ஹிமந்த் பிஸ்வா சர்மா, மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் நாராயண் ராணே, சிவசேனாவின் பாவனா கவாலி, பிரதாப் சர்நாயக் ஆகியோர் மீதான சிபிஐ அமலாக்கத்துறைகள் வழக்குகள் போடப்பட்டு அவர்களெல்லாம் பாரதிய ஜனதாவில் ஐக்கியமானவுடன் அந்த வழக்குகள் காணாமல் போய்விட்டன. எங்கேயாவது அந்த வழக்குகள் நிலுவையில் உள்ளனவா என்று சொல்ல முடியுமா? எனவே அமலாக்கத்துறையை இன்றைக்கு ஒரு கேடயமாகத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.